அதனால் தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா யாரும் எனக்கு தெரியாது யாரோ முதலமைச்சருக்கு டெல்லியிலேருந்து சொன்னாங்களாமா எட்நூற்றி சில்ற சீட்டு தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூன்று லோக்சபா அது எட்நூற்றி சில்ற சீட்டாக அதிகமாகும் அதில் தமிழ்நாட்டுக்கு நியாயமாக இருபத்தி ரெண்டு சீட்டு வரும் வரணும் ஆனால் பத்து தான் வரும்னு யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா அது யாரும் எனக்கு தெரியாது அந்த மனுஷன் யாரை நான் கண்டுபிடிக்க முயற்சி இருக்கேன் செகண்டு மத்திய அரசு எங்கேயும் கூட தொகுதி மறுசீரமைப்புன்னு எங்கேயுமே சொல்லலை அதற்கு வந்து ஃபஸ்ட்டு சென்சஸ் நடத்தணும் மக்கள் தொகை எடுக்கணும் மக்கள் தொகை மட்டுமே மறுசீரமைப்புக்கு பயன்படுத்துவோமா அப்படின்னு தெரியாது பயன்படுத்த போவது கிடையாது இதை ஒரே நிமிஷம் இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இருக்கிறனால ஒரு சின்ன வீடியோவை மட்டும் நான் உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன் முதலமைச்சர் உண்மையாலுமே என்னை பொறுத்தவரை எப்படி அமெரிக்கா ஜனாதிபதி அடிக்கடி ஒரு டாக்டரை கூப்பிட்டு மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க அமெரிக்க ஜனாதிபதி பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டில் ஒரு முறை மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க நான் தவறாக சொல்ல முதலமைச்சரை பற்றி ஒரு மருத்துவர் சர்டிஃபை பண்ணி டாக்குமெண்ட்டை வெளியிடுவாங்க அமெரிக்கன் பிரசிடென்ட் இஸ் ஃபிட் டு லீட் அமெரிக்கா இன்றைக்கு முதலமைச்சருனுடைய இந்த முகநூல் பதிவை பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது முதலமைச்சர் அவர்கள் ஃபிட் டு லீட் தமிழ்நாடா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது யாரும் சொல்லாதப்ப அதை பற்றி யாரும் பேசாதப்ப அதை பற்றி யாரும் கருத்து சொல்லாதப்ப எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடணும் இது பிரதமர் அவர்கள் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பேசுகிற வீடியோ நான் ப்ளே பண்ணிவிட்டு சொல்கிறேன் கொஞ்சம் தயவு செஞ்சு கவர் பண்ணுங்கண்ணா சரி நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேண்ணா இது மு இதை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா காங்கிரஸ் வந்து தொ தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசுகிறாங்க அந்த மாடலில் மறுசீரமைச்சா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு குறைந்தபட்சம் நூறு சீட்டு காணாமல் போயிடும் அதை நான் ஏற்கவில்லை இது பிரதமர் பேசுகிறார் நரேந்திர மோடி அவர்கள் ஆந்திரா தெலுங்கானாவில் பேசும்போது சொல்கிறாங்க அந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன் காங்கிரஸ் மாடல் ஆஃப் டீலிமிடேஷனில் நூறு சீட்டு தென் மாநிலங்களுக்கு காணாமல் போயிடும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எதற்காக காங்கிரஸ் புரளி பரப்புகிறாங்க இது லோக்சபா அப்போ லோக்சபா எலெக்ஷன் அப்போ எதற்காக காங்கிரஸ் கட்சி புரளி பரப்பணும் இது பிரதமர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கக்கூடிய கருத்து அப்படி இருக்கும் பொழுது பிரதமர் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோ என்டி அல்லது பாராளுமன்றத்தில் நம்முடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ யாருமே தொகுதி மறுசீரமை பற்றி பேசலை எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்றணும் எதற்குனா அவர்கள் மூன்று மொழி கொள்கையிலே தோற்றுவிட்டார்கள் இப்போ மடை மாற்றணும் தமிழ்நாட்டில் பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல டிஎம்கேக்கு ஒரு நாலு பேர் மட்டும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு அங்கங்கே சுற்றிகிட்டு இருக்கிறாங்க அதிலேயே சங்கரன் கோயிலில் காமெடி என்னன்னா அந்த பெயிண்ட் அடிக்க போனவங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷும் தெரியல அவங்க போய் இங்கிலீஷை பெயிண்ட் அடிக்கிறான் அதனால் தான் டிஎம்கே தொண்டர்களை சொல்கிறேன் தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வாங்க இன்னொரு டிஎம்கே தொண்டர் சொல்கிறார் ஆனால் இங்கிலீஷ் மேலே இருக்கனே இது ஆனால் ஹிந்தி மேலே இருக்கனே இது இங்கிலீஷுன்னு அதுக்கப்புறம் இங்கிலீஷை பெயிண்ட் அடிச்சுட்டு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க இதுதான் இன்றைக்கி டிஎம்கேயில் இந்த பெயிண்ட்டு டப்பாவை தூ தூக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமை தான் இதையெல்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டார் ஓ இந்த மூன்று மொழி பிரச்சனை நம்ம பேசுனா மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க இது அப்படியே மடைமாற்றி சம்பந்தமே இல்லாமல் தொகுதி மறுசீரமை பற்றி பேசலாம் அதனால் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் ஏன்னா முதலமைச்சர் அரசியல் பிரமாண சட்டத்தில் சத்திய பிரமாணம் பண்ணி வந்திருக்கிறாங்க முதலமைச்சருடைய முக்கியமான வேலை வந்து மக்கள்கிட்ட பயத்தை ஏற்படுத்தக்கூடாது மக்கள்கிட்ட அமைதி தான் முதலமைச்சருடைய முதல் வேலை ஆனால் நம்ம முதலமைச்சர் எதற்காக பயத்தை ஏற்படுத்துகிறாங்க இங்கே பாரதிய ஜனதா கட்சி இருக்குது பிரதமர் மோடி அவங்க இருக்கும் பிரதமர் மோடி அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க தென் மாநிலங்களுக்கு இந்தியாவில் எந்த மாநிலங்களுக்கும் பாதிப்பு வராது ஏன் முதலமைச்சர் மறைக்கிறாங்க அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி ஒன்றில் வர இருந்த மறுசீரமைப்பை அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் என்டிஏ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒத்தி வச்சோம் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு அவங்க சொல்கிறாங்க எழுபத்தாறில் வந்துச்சு அது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி ஒன்றில் தொகுதி மறுசீரமைப்பு பண்ணியிருக்கணும் ஆனால் வாஜ்பாய் அவர்கள் இருபத்தஞ்சாண்டு ஒத்தி வைச்சாங்க அதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வருது அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய தலைவர் வாஜ்பாய் அவர்கள் அப்போ என்டிஏ பிஜேபி நாங்கள் அப்போ யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒத்தி வைச்ச நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதற்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவோம் அதனால் முதலமைச்சர் இது உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இது மிக மிக தவறு ஒரு முதலமைச்சரே பொய் சொல் ஃபஸ்ட்டு டைம் ஒரு முதலமைச்சருடைய அறிக்கையை நான் படிக்கிறேன் சொன்னார்கள் கேட்டேன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது இதான் நம்பர் தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ரெண்டு வரணும் பத்து தான் வருது அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் யார் சொன்னாங்கன்னு சொன்னால் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி பங்கேற்கும் அனைத்துக் கட்சி கூட்டத்துக்கு நீங்கள் போகணும்னா முதலமைச்சர் சொல்லணும்னு இவங்க சொன்னாங்க பார்லிமெண்ட்டில் சொன்னாங்க பிரதமர் சொன்னாங்க அல்லது ஒரு சீக்ரெட் டாக்குமெண்ட் என் கை கிடச்சிதுன்னு எதுவுமே இல்லாமல் அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் டீ காஃபி பஜ்ஜி சாப்பிட்டு வர போனோம்மாண்ணா அதனால் எங்களால் முதலமைச்சருக்கு அந்த டீ காஃபி பஜ்ஜி செலவு வேண்டான்னு நாங்கள் நினைக்கிறோம் ஒருவேளை முதலமைச்சர் மனசை மாற்றி மார்ச் நாலாம் தேதிக்கு முன்னாடி இல்லை இப்படி தான் தகவல் வந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ரீகன்ஸ்டர் பண்ணுறோம் அதனால் தயவு செய்து இது முட்டாள்தனம் இன்றைக்கி முதலமைச்சர் மடையை மாற்றி மூன்று மொழி கொள்கை விஷயத்துலேருந்து அப்படியே மாற்றி தொகுதி மறுசீரமைப்பு போகிறத வன்மையாக கண்டிக்கிறோம் இது மாபெரும் தவறு இது முதலமைச்சருடைய பதவிக்கு அழகல்ல என்பதை தாழ்மையுடன் பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கணும் அண்ணே ஒன்னா வரணே அண்ணே நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கங்கண்ணே மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பிரச்சனை இல்லாமல் கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு மறுசீரமைப்பு வந்து தான் ஆகணும் ஏன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஃப்ரீஸ் பண்ணோம் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தை எடுத்துக்கலாங்கண்ணா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர்த்துக்கு ஒரு எம்பி ஸோ எம்பியை வந்து ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தான் தொண்ணூறு சதவீத வாக்காளர்கள் அஞ்சாண்டுகளுக்கு ஒரு முறை பிரச்சார வண்டியில் தான் மக்கள் பார்க்குறாங்க இன்றைக்கு இங்கிலாண்டில் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் ஆறுநூற்றி எண்பது எம்பி இங்கிலாந்து போனீங்கன்னா பாப்புலேஷன் எட்ட கோடிங்கண்ணா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை இருக்கக்கூடிய யுனைடெட் கிங்டம் அதாவது இங்கிலாண்டு வேல்ஸ் ஸ்காட்லாண்ட் இதெல்லாம் சேர்ந்த ஒரு நாடு அறுநூற்றி ஐம்பது எம்பி அங்கே ஒரு எம்பிக்கு சராசரியாக அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் இருக்கான் இன்னும் இந்தியாவில் நிச்சயமாக எம்பிக்கள் அதிகமான எந்த மாற்று கருத்தில் ஆனால் எம்பிக்கள் அதிகமாகறதுனால இல்லை யூபிக்கு வந்து டிஸ்ப்ரப்போஷன் ரேட்டாக அதிகமாகிட்டாங்க பீகாருக்கு டிஸ்ப்ரப்போஷன் ரேட்டாக அதிகமாகிட்டாங்க தமிழ்நாடு கம்மியாக தான் அதிகமாக இருக்கும் அதை யாரும் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது அதுக்கு சொல்யூஷன் நாங்கள் கொடுக்குறோம் பிரதமர் அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லிக்கார் என்ன சொன்னாருங்கன்னா காங்கிரஸுடைய மாடல்னால் என்ன மக்கள் தொகையை அடிப்படையாக வைத்து வரையறுக்கக்கூடிய மாடல் தான் காங்கிரஸ் மாடல் அதில் பண்ணணும்னா தென்னிந்தியாவுக்கு நூறு சீட்டு கம்மியாகும் நான் பிரதமருடைய வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்கள் பாருங்க நான் இப்போ பாருங்கள் உடனே ஸோ நாங்களே அந்த மாடலுக்கு ஒத்துக்களின்னு பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்ன பிறகு அந்த மாடலை தான் பிரதமர் கொண்டு வர்றாங்க அப்படின்னு இன்னைக்கு முதல்வர் சொல்கிறாருன்னா இது பச்சை பொய் தானே அதனால் கண்டிப்பாக அதிகரிக்கும் அதிகரிக்கணும் காலத்தினுடைய கட்டாயம் ஆனால் தமிழகத்திற்கு பிரச்சனை இல்லாமல் கொண்டு வருவது எங்களுடைய கடமை பிரதமருடைய கடமை அது நிச்சயமாக நடக்கும் அண்ணே அறிவிப்பு யார் கொடுத்தாங்க அண்ணே அதாவது ஒரு ஒரு முதல்வராக உட்காடுறீங்கன்னா அண்ணே ஒரு முக்கியமான ஜேர்னலிஸ்ட் இது சொன்னாங்க இது நடக்குது அப்படின்னா நான் போய் பதில் சொல்லலாம் நான் சொன்னது பிரதமர் இதை பற்றி கொடுத்த பதிலே உங்கள் முன்னாடி சொல்லிட்டேன் பிரதமர் அவர்கள் காங்கிரஸ் மாடலில் நடக்காதுன்னு இன்னொருத்தனே மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காதுன்னு பிரதமர் சொல்லிட்டார் அப்படி பண்ணிங்கன்னால் தென்னிந்தியாவுக்கு நூறு சீட்டு கம்மியாகும் நார்த் இந்தியாவுக்கும் சவுத் இந்தியாவுக்கும் ப்ரப்போஷ் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் கிளாரிஃபை பண்ண யார் அவருக்கு சொன்னால் அந்த விசித்திர மனுஷனை நானும் சு இருக்கேன் யார் அவருக்கு ஃபோன் பண்ணி தூக்கத்தில் அதிகாலையில் யார் சொன்னாங்க யாருமே சொல்லலை அப்படி இருக்கும் பொழுது மும்மொழி கொள்கையிலே அவர்கள் தோற்று விட்டார்கள் என்பதை டைவர்ட் பண்ணுறதுக்காக எதற்காக முதலமைச்சர் அவர்கள் புதுசாக கையில் எடுக்கிறார் அண்ணே பிரச்சனை வரும்போது பேசிக்க உண்ணே நாங்கள் சொல்லத்தானே போகிறோம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அண்ணே ஒரே நாடு ஒரே தேர்தல்ண்ணே உங்களுக்கு சொன்னோம்மா எப்படி கொண்டு வருவோன்னு சொன்னோமா அது வரைக்கும் என்ன பயந்துக்கிட்டீங்க ஐயோ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் இந்த அற்புதமான திமுக ஆட்சியை ஒரு வருஷம் இழந்துருவாங்களோ இந்த மக்களுடைய முகத்தில் அமைதி போயிருமோ அப்படின்லாம் திமுக பயந்துட்ருந்தாங்க நாங்கள் சொன்னோம் இல்லை நேரம் வரும்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்போ வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த பாராளுமன்றம் முடிவுக்கு வரும்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா இன்றைக்கி பாராளுமன்றம் இப்போ இருக்கக்கூடிய பாராளுமன்றம் ஐந்தாண்டுகள் முடிந்து அடுத்த பாராளுமன்ற ஐந்தாண்டுகள் முடிந்தால் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னமல்ல அது வரைக்கும் முதலமைச்சர் என்ன சொன்னார் ஐயோ ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்களுக்கு எதிரி ரிப்போர்ட்டை கொடுத்தோம் கமிட்டி அமைத்தோம் கோவிந்த் அவர்கள் தலைமையில் முன்னாள் ஜனாதிபதி ரிப்போர்ட் கொடுத்தோம் அது பாராளுமன்றத்தில் எம்பி முன்னாடி வைக்கப்பட்டது அதே போல் தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லும் பொழுது நம்ம சொல்லுவோம்ல சென்சஸ் எப்போ வரும் சென்சஸ் டேட்டா எப்படி வரும் ஜாகிரஃபி அடிப்படையில் மக்கள் தொகை மக்கள் நிலப்பரப்பு எக்கனாமிக் பொட்டன்ஷியல் அப்படி இருக்குமா இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படியே ஒன் பாயிண்ட் எயிட் டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணி எல்லா மாநிலத்துக்கும் அப்படியே ஒன் பாயிண்ட் எயிட் ப்ரொப்போஷன் இன்க்ரீஸ் பண்ணலாமா தெரியாது அதற்கு ஒரு கமிட்டி போடுவாங்க பிரதமர் என்ன உறுதி கொடுத்துருக்குறாங்க நாங்கள் முடிவெடுக்கும் பொழுது காங்கிரஸ் மாதிரி முடிவெடுக்க மாட்டோம் தெளிவாக சொல்லிட்டோம் அப்படி இருக்கும் பொழுது வரும்பொழுது எப்படி கொண்டு வருவோம் அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்துவோம் இன்றைக்கி நான் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கேட்குறது அண்ணே உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு நான் கேட்குறேன் ஏன்னா நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க எங்களுடைய பிரதிநிதிகள் போய் பேசும் பொழுது இவங்க சொன்னாங்க இது ரிப்போர்ட்னால் நாங்கள் பதில் சொல்கிறது எங்கள் கடமை எதுவுமே இல்லாமல் இந்த குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ச்சின்னு சொல்லுவாங்க இந்த பூனை குருடாச்சுன்னா விட்டத்தில் பாய்ஞ்சுதாமா அந்த மாதிரி அன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் குருட்டு பூனை விட்டத்தில் பாய்வது போல் பாய்ந்து கொண்டு இருக்கும் பொழுது எங்கேருந்து நாங்கள் பதில் சொல்கிறதுங்கண்ணா அண்ணா ரெண்டு விஷயங்கண்ணா தெரியாது அண்ணா மறுசீரைவு பண்ணும் பொழுது எல்லா மாநிலத்திற்கும் ஒரே அளவுக்கு அதனால் புரிஞ்சுக்கணுங்க எந்த ஒரு மாநிலமும் டிஸ்அட்வென்டேஜ் ஆகக்கூடாது நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் எடுத்துக்கோங்க மணிப்பூர் எடுத்துக்கோங்க ஒரு எம்பி இருக்கக்கூடிய மாநிலம் வடகிழக்கு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க எம்பியை மொத்தம் பன்னெண்டு பதினாலு பேர் இருக்காங்க சவுத் எடுத்துக்கோங்க ஏன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோலில் நாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அதனால தான் எழுபத்தாறில் நிறுத்தி வச்சோம் அது ஒரு காரணம் ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அசாமுக்குள்ளே நிறையா பங்களாதேஷ் உள்ளே வந்தனால் அசாம் காடு கையெழுத்து போட்டு அதனால் நிறுத்தி வைச்சோம் நிறுத்தி வச்சனால இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறுத்தி வைக்கிறோம் அப்போ நம்ம ஒப்பந்தம் போட்டோம் பார்லிமெண்ட்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும் ஒன்ல ஐந்து ஆண்டுகள் எக்ஸ்டென்ட் பண்ணாங்க அதனால் நாங்கள் சொல்வது பிரதமர் சொல்வது பிரச்சனை இல்லாமல் கொண்டு வருவோம் கமிட்டி போல பிரதமர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல அது முதல்ல வருதான்னு நமக்கு தெரியாது ஒருவேளை இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியாது எதுவுமே தெரியாதப்ப முதலமைச்சருக்கு யார் சொன்னாங்கன்னு தான் நான் கேட்குறேன் வளர்ச்சியாக இருக்குது தயார் அவுட்டுன்னு கத்தி கம்பு கடப்பாரி கோடாலி பெயிண்ட்டு டப்பா பெயிண்ட்டு அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமாக போட்டுருந்தார் பொள்ளாச்சியில் போய் கரும் பெயிண்ட் அழைச்ச அவங்களுடைய குழந்தைய மூன்று மொழி படிக்கிறாங்க கொடும் அக்யூஸ் நம்பர் ஒன் அக்யூஸ் நம்பருடைய குழந்தை நான் தான் சொன்னேன் ஸ்கூல் பேர்லாம் போடாதீங்க குழந்தை பேர் போட அவர் சொன்னார் அண்ணே ஸ்கூல் பேர் குழந்தை படிக்கிற மூன்றாவது மொழி எல்லாம் போடுறேன் சங்கரன் கோயில் இதே கதை அதனால் திமுகவை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க மூன்று மொழி திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன எங்கள் குழந்தைங்க மூன்று மொழி உங்கள் குழந்தைங்க இரண்டு மொழி அதான் மொழி போராட்டம் இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுக்கும் இரண்டு மொழின்னு பேசலை அவங்க குழந்தைங்க மூன்று மொழி படிப்பாங்க மற்றவங்க ரெண்டு மொழி இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமாக இரண்டு மொழி நாள் இல்லைன்னா சத்திய நடையலா மூன்று மொழி படித்து வெளியே போய்ட்டார் அவரை பார்க்க மாட்டோமா எத்தனையோ தமிழர்கள் மூன்று மொழி படிக்கிறாங்க அவங்க தமிழ்நாட்டை முன்னேறியா எத்தனையோ தமிழர்கள் டாடா டாலர் கம்பெனி நடத்துறீங்க ரெண்டு மொழி தான் படிக்கிறோன்னா ஒத்துக்குவாரா நம்ம தமிழர்களை கொண்டாடுறோம் டிசிஎஸ் டாடா சேர்ம கொண்டாடுறோம் உலகம் முழுவதும் கொண்டாடுறோம் யாருங்கன்னு அவங்களாம் ரெண்டு மொழி படிச்சவங்களா ஐஎஸ்ஆ சேர்மன் நாராயணன் சார் இருக்கார் கன்னியாகுமரி மூணாவது மொழி தெரியுமா தெரியாதா கொஞ்சமாச்சு மலையாளம் பேசுவார் திருவனந்தபுரத்தில் ஐஎஸ்ஆர்ஸ் இருக்கு கொஞ்சமாச்சு ஹிந்தியை இன்னொரு மொழியாக பேசுவாங்க என் முதலமைச்சருக்கு இந்த மூன்று மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா முதல் இவங்கெல்லாம் இவங்க சாதனை செஞ்சிருக்காங்க அமெரிக்காவிலேருந்து சான் ஃப்ரான்சிஸ்கோலேருந்து லண்டன்ல இருந்து டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஏன் நானும் மூணு மொழி படிச்சிருக்கேனே முதலமைச்சருக்கு எங்கண்ணு தெரியலையா நீங்களும் நிறைய பேர் படி உங்கள் கண்ணு தெரியலையா நாமளும் தமிழ்நாட்டில் வசிக்கிறோமில்ல தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்களும் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கமில்லண்ணே அதனால் இரண்டு மொழி படித்து தான் தமிழ்நாடு முன்னேறச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய மேக்ஸ் வாத்தியார் யாருன்னு பார்க்க விருப்பப்படுறேன் ஆனால் ஒரு மாதத்துக்கு வந்து மூணு மொழி குழந்தையை வந்து அமல்படுத்துகிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இப்போ ஒரு ஒரு வகுப்பில் வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்படும் இன்னொரு குழந்தை தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படும் இன்னொரு குழந்தை மலையாளம் படிக்கணும்னு ஆசைப்படும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக டீச்சர் வைக்க முடியுமா அதில் நடைமுறை சிக்கல் இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை இல்லை ஆனால் இந்த பார்வை யாருக்கிட்டிருக்கேன் இல்லை விமர்சனம் அப்படி தான் வைக்கிறேன் அந்த விமர்சனை சொல்கிறவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் ஒரு கிளாஸில் ஒரு குழந்தை இது படிக்கிறாங்க ஒரு குழந்தை அது படிக்கிறாங்க அது பிரச்சனை இல்லை இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச் ஒரு குழந்தை நான் வந்து மலையாளம் படிக்கணும் உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்குள்ளே நாலு லட்சம் பேர் மலையாளம் பேசுகிறாங்க அந்த குழந்தை மூன்றாவது மொழியாக மலையாளம் படிக்கணும்னு சொன்னால் அந்த கிளஸ்டரில் தேர்டு லாங்குவேஜ் மலையாளமாக இருக்கும் அதே கோயம்புத்தூரில் இன்னொரு பகுதியில் கன்னடம் படிக்கணும் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் அந்த கிளஸ்டரில் மூன்றாவது மொழி கன்னடமாக இருக்கும் இன்னொரு கிளஸ்டரில் உருது படிக்கணும் மூன்றாவது மொழி உருதாக இருக்கும் இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச் அரசே டிசைட் பண்ண முடியாது முதலமைச்சரே தமிழ்நாட்டில் மூன்றாவது மொழி என்ன என்பதை அவர் தீர்மானிக்க முடியாது இதை பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த கிளஸ்டரில் தீர்மானம் பண்ணி இதை கொண்டு வரோம் நம்பர் ஒன் செகண்ட் உத்தரப்பிரதேசில் ஒன்பதாவது பத்தாவது மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்குது கர்நாடகாவில் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்குது மத்திய பிரதேசில் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்குது இவங்க சொல்கிறாங்களே மற்ற எந்த மாநிலத்திலையும் தமிழ் சொல்லிக் கொடுக்கல அவங்களாம் வேலை இல்லாமல் ஹிந்திக்காரங்க அங்கே மூன்றாவது மொழி படிப்பதற்கு குழந்தைங்களுக்கு தமிழ் வேலை இல்லாமல் ஆஃபர் பண்ணுறாங்களா மூன்றாவது மொழிங்கிறது ஒரு லாங்குவேஜ் பேப்பர் ஒரு லாங்குவேஜ் பேப்பர் உங்களுடைய பயிற்று மொழி தமிழாக இருக்கும் பயிற்று மொழி ஆங்கிலமாக இருக்கும் த வே யூ லேர்ன் எ சப்ஜெக்ட் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி அதெல்லாம் ஜாக்ரஃபி ஹிஸ்ட்ரி ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் ஒரு நூறு மார்க் ஒரு பேப்பர் எழுதுவோம்லங்கண்ணா அந்த லாங்குவேஜ் பேப்பர் மலையாளம் கன்னடம் தெலுங்கு அந்த மாதிரி இருக்கும் என்னுடைய சந்தேகம் என்னென்னா இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி டாக்குமெண்ட்டே இன்னும் முதலமைச்சரை படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு வருது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது ஏன்னா அவங்க சொல்கிற காரணம் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையில் எங்கேயுமே அவங்க சொல்கிற காரணமே இல்லை ஆனால் அவங்க புதுசாக ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை படித்தாங்களா இல்லை மத்திய அரசனுடைய டாக்குமெண்ட்டை படித்தாங்களான்னு சந்தேகம் இருக்குது அவங்க ஸ்கில்லுங்க ஆனால் அப்துல் கலாம் ஐயா பல மொழி பேசுவார் ஏன்னா அவர் அடைக்கிறீங்க இந்தியாவினுடைய ஜனாதிபதி இந்தியா அப்துல் கலாம் ஐயா படிக்கும் பொழுது ரெண்டு மொழி தான் இருந்துச்சு கலாம் ஐயா படிக்கும் பொழுது ரெண்டு மொழி தான் இருந்துச்சு ஆமாம் அதனால மொழிக்கும் சக்சஸுக்கும் என்ன சொல்றேன் மொழி வந்து ஒரு ஆற்றல் உங்களுடைய எபிலிட்டி ஸ்கில் உங்களுடைய விடாமுயற்சி அதுதான் உங்கள் சக்ஸஸுக்கு காரணம் மொழி கூட இருந்து ஹெல்ப் பண்ணும் இதே அப்துல் கலாம் ஐயா இல்லை இல்லை நான் ஹிந்தி பேச மாட்டேன் இந்தியாவுடைய ஜனாதிபதி நான் ஆக மாட்டேன்னா அவர் எங்கே உட்காந்துருக்கணும் ராமேஸ்வரத்தில் தான் உட்காந்துருக்கணும் இல்லை நான் டிஆர்டிஓ நான் ஹெட் பண்ண மாட்டேன் ஏன்னா அங்கே ஹிந்தி பேசுகிறவங்க இருப்பாங்க மலையாளம் பேசுகிறவங்க இருப்பாங்க அப்துல் கலாம் அவர்கள் இரண்டு மொழியிலே படித்திருந்தாலும் கூட அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டாங்க வேறு மொழியில் கம்யூனிகேட் பண்ணேன் நான் இருபத்தேழு வயசில் கன்னடம் படித்தேன் முப்பத்தெட்டு வயசில் ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு எந்த காலகட்டத்தில் எது தேவையோ நான் படிக்கிறேன் நான் படிக்கும்போது ஆஃபர் பண்ணியிருந்தாங்க நான் பக்கத்து மாநிலத்து மொழியை நான் கற்றுருப்பேன் ஒரு தெலுங்கோ ஒரு கன்னடமோ ஒரு மலையாளமோ எப்போவோ நாங்கள் கற்றுருப்போம் ஏன்னா எனக்கு அது எக்ஸ்ட்ரா ஸ்கில் அடிஷ்னல் ஸ்கில் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இரண்டு மொழி படித்தவங்களால தான் தமிழ்நாடு முன்னேறிச்சின்னா மூன்று மொழி படித்தவங்களையே மறக்கிறீங்கன்னு நான் சொல்கிறேன் இரண்டு மொழிக்கு ஒரு உதாரணம் கொடுத்தா மூன்று மொழிக்கு நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன் அப்படி இருக்கும் பொழுது வெறும் இருமொழி கொள்கையினால தான் தமிழகம் முன்னேறிச்சு அப்படிங்கிற வாதத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறத எப்படி திணிக்கப்படுதுனா அந்த குழந்தையும் அந்த டீச்சரும் சேர்ந்து அதை முடிவு செய்கிறாங்க அண்ணே தயவு செஞ்சு உங்களுக்கு இன்றைக்கி புதிய கல்விக் கொள்கை டாக்குமெண்ட்டை நான் கொடுக்குறேன் நீங்கள் படிக்கணும் நீங்க படிக்கணும் ஜேர்னலிஸ்ட் படிக்கணும் நான் வேணா பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து கம்ப்ளீட் டாக்குமெண்ட்டை தமிழாக்கம் செஞ்சு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் எல்லார்த்த விட நீங்கள் படித்தா தான் செய்தி சரியாக போகுங்க நான் நீங்கள் படிக்கலையும் நான் சொல்லலை நீங்கள் படிக்கலையும் நான் சொல்ல ஒருவேளை உங்களுக்கு தவறான புரிதல் இருந்தால் அது முதல்ல ஜேர்னலிஸ்ட்டை கிளாரிஃபை பண்ணும் அதனுடைய கடமை இல்லைண்ணே நான் படித்தேன் ஆங்கிலத்தில் இருந்துச்சு கொஞ்சம் கன்ஃப்யூஷனில் இருக்குது நான் உங்களுக்கு கொடுக்குறேங்கண்ணா மூன்று மொழி கொள்கையில நாம் எழுப்பக்கூடிய கேள்விகளெல்லாம் இமேஜினரி கேள்விகள் அதில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை ஒரு மாணவனும் டீச்சரும் பிடிஏவும் சேர்ந்து தீர்மானம் பண்ணுறாங்க நான் தான் சொல்கிறேன் மத்திய அரசு சொல்ல முடியாதுதான் மூன்றாவது மொழி முதலமைச்சர் சொல்ல முடியுது மூன்றாவது மொழி மக்கள் டிசைட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் பதினொன்று புள்ளி ஆறஞ்சு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகைப்படி தமிழ் மொழி பேசாதவர்கள் இருக்கிறாங்க லெவன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் பர்சன்ட் இரண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில் அவங்களுடைய மொழி தாய்மொழி தமிழ் கிடையாது தெலுங்கு பேசுகிறவங்க சென்சஸ் படி நாற்பத்தி ரெண்டு லட்சம் இருக்காங்க அவர்கள் மூன்றாவது மொழி குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைப்பாங்கல்ல அவங்க குழந்தை முதல் மொழி தமிழ் தான் படிக்குது பட் அந்த குழந்தைக்கு ஒரு லாங்குவேஜ் பேப்பர் தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ பார்டரில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு மொழி கற்றுக்கணும்னு நினைப்பாங்களே அந்த குழந்தையை நாமையே தடுக்கணும் தான் நான் கேட்குறேன் எனக்கு ஜாக்டோ ஜியோன் மீது எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைண்ணா அவங்க உண்மையாலுமே அரசு ஊழியரை தான் ரெப்ரஸன் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியாது ஏன்னா ஒரு அமைப்பு திமுகவோடு சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கி திடீர்னு வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் சண்டைனா இது எப்படி இருக்குன்னா ஓனாயும் ஆடும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கு ஜாக்டோஜியோ ஜியோவும் திமுகவும் இரட்டை பிறவிகள் வின் பிரதர்ஸ் அவங்க ரெண்டாயிரத்தி பிரிக்கவே முடியாது ஒன்றா இருக்கிறவங்க எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடணும் எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க அதனால் அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்கள் இருக்கோம் ஜியோ பக்கத்தில் நாங்கள் இல்லை அரசு ஊழியர்கள் பக்கத்தில் இருக்கோம் இன்றைக்கி அவங்க போடுற சண்டை எல்லாம் மீடியா ஆப்டிக்ஸ்க்காக போடுறாங்களா நாளை காலில் சேர்ந்துக்குவாங்களா இல்லை முதலமைச்சர் ஒரு இரவு மீட்டிங் நடத்தி இல்லை நான் சீரியஸாக எடுக்கிறேன்னு ஜாக்டோஜியோ அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு நேம் ஷேக் ஸ்ட்ரைக்கு இல்லைப்பா பத்து மணிக்கு நாங்கள் பண்ணுவோம் மாவட்டம் அதனால் எனக்கு அது நம்பிக்கை இல்லை அரசு ஊழியர்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் பட் ஜாக்டோஜியோ அமைப்பு இதற்கு முன்பு ஒருதலை பட்சமாக திமுகவுக்கு சார்ந்து நடந்திருக்கிறதுனால அவர்களுடைய எண்ணம் இதில் உண்மையான எண்ணமாக எனக்கு தெரியாது முதலமைச்சர் மீது வரக்கூடிய கோவத்தை டிஃப்ளெக்ட் பண்ணுறதா கூட இருக்கும் இல்லைன்னு ஆனால் ஜாட்டோஜியோ நான் கூர்ந்து கவனிப்பேன் அவங்க ஸ்டாண்ட் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும் எலெக்ஷன் அப்போ தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய ஆர்கனைசேஷன் பிரச்சாரத்துக்கு வந்து பார்த்துருக்கீங்களா ஜாட்டோஜியோ பிரச்சாரம் பண்ணுவாங்க பேப்பர் ஆடு கொடுப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எப்படி நான் ஜாட்டோஜியோ ஒன்று ஆதரவாக சொல்ல முடியும்னா காரணம் திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு கேட்டவன் ஆனால் இன்றைக்கி இது ஒரு கபட நாடகமாக இருக்கலாம் எனக்கு தெரியாது ஆனால் அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்கள் இருக்கோம் ஆனால் நான் தான் லாஸ்ட் டைமே சொன்னேன் சகோதரி இருக்காங்க தப்பாக நினச்சிக்குவாங்க அந்த கருப்பு பனியன்லாம் வாங்கி தர்றேன் கருப்பு சட்டையெல்லாம் வாங்கி தரேன் கருப்பு கொடியெல்லாம் வாங்கி தரேன் ஏன்னா போலீஸ் கொஞ்சம் வேலை நம்மள எல்லாத்தையும் வந்து பண்ண சொல்லுங்கண்ணே லாஸ்ட் டைம் காங்கிரஸினுடைய தமிழக தலைவர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ஐம்பது பேர் வந்தாங்கண்ணே ஒரு போலீஸ்காரரே சொன்னார் அண்ணே ரெண்டு மூணு வண்டி கொண்டு போனோம் ஒரு வண்டி கூட ஃபுல்லாகல அதனால் அந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் யார் யாருக்கு பேர் வேணுமோ மீடியாவில் ஒரு பெட்டி செய்தியாக வரணும் இது எப்படின்னா இந்த வடிவேலு பட காமெடி டே நான் மாத்திரம் வீட்டுக்குள்ளே வந்துட்டுன்னா அடிச்சிரும் அடிச்சிடும் வீட்டுக்குள்ளே யாருமே இருக்க மாட்டேன் அமித்ஷாஜி போபாலில் இருக்கார் இப்போ வந்துக்கிட்டு இருக்கார் தமிழ்நாட்டுக்கு ஏன் நான் மட்டும் வந்தேன்னா செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்னு இந்த வடிவேல் காமெடி மாதிரி இந்த தமிழ்நாட்டில் கடுப்பு கொடி ஆர்ப்பாட்டம்னு ஒரு காமெடி கேங்கு அப்பப்போ கிளம்புறாங்க அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அதனால் ரெண்டு கருப்பு கொடி விற்கிறவங்க நான் சந்தோஷமாக இருக்கட்டும் ஒரு நாலு கொடி விற்கட்டும் நான் வந்து என் கட்சி சார்பாக சொல்கிறேன் இந்த கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டத்தை நாடகமாக பார்க்குற வெளிப்படையாக சொல்கிறேன் கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணணும் நியாயமான காரணத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஹிந்தி யார் திணிக்கிறாங்க எது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் ஹிந்தி திணிக்கிறேன்னு சொன்னால் ஹிந்தி திணிக்கிறேன் காங்கிரஸ் சொன்னாங்க கருப்பு நான் நான் பாராட்டுறேன் எதுவுமே நடக்காதப்போ எது கருப்புக்கொடி டங்ஸ் கருப்பு கருப்புக்கொடி லோக்கல் மக்கள் எடுத்தாங்க சால்வ் பண்ணி கொடுத்தோம் அந்த மக்கள் இந்த மாதிரி நான் சொன்னாங்கண்ணா நியாயமான பிரச்சனை இருக்குது கருப்புக்கொடி ஏழுக்கு எடுங்க நாங்கள் பண்ணுறோம் பிரச்சனையே இல்லாதப்ப கருப்புக்குடி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னா கொடி வைக்கிறவங்க நல்லா இருக்கட்டும் நான் வாழ்த்துறேன் வேறு என்னங்கண்ணா ஏன்னா பிரைவேட் ஸ்கூல் நடத்தணும் அண்ணா தலைவா அண்ணா ஏன்னா முதலமைச்சர் மூன்று மொழிக்கு எதிரின்னா மக்களுக்கு பயம் வந்துடும் ஐயோ அடுத்த வருஷம் சிபிஎஸ்சியை கேன்சல் பண்ணிடுவாங்களோ ஒருவேளை தமிழ்நாடு பிரைவேட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஹிந்தி மொழியை தூக்கிடுவாங்களோ இல்லை சமஸ்கிருத தூக்கிடுவாங்களோ தெலுங்கை தூக்கிடுவாங்களோ அண்ணே அதனால் முதலமைச்சர் அண்ணா திமுக நடத்தக்கூடிய ஸ்கூல் நல்லா நடக்கணும் அதை வடிவேல் சொல்கிற மாதிரி தென்னை மரத்தில் ஒரு குத்து மரத்தில் ஒரு குத்து நான் மும்மொழிக்கு எதிரி இல்லைனா ப்ரைவேட் ஸ்கூலுக்கு மக்கள் போவாங்க நான் இந்த பக்கம் இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொன்னால் அரசு பள்ளி மாணவர்களை அவங்கள திசை திருப்பணும் அதனால் முதலமைச்சருடைய இன்றைக்கு இந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது பனைமரத்தில் ஒரு குத்து தென்னை மரத்தில் ஒரு குத்து மாதிரி தான் நான் பார்க்குறோன்னு தவிர அது வெளிப்படை தன்மையான அறிக்கையை நான் பார்க்கணும் அண்ணா என்னுடைய குழந்தைகள் இன்றைக்கி என்னுடைய பையன் பொண்ணு ரெண்டு பேரும் எனக்கு இருக்கிறாங்க எட்டு வயசில் பையன் இருக்கிறாங்க நாலரை வயசில் பொண்ணு இருக்காங்க எனக்கு என்னுடைய குழந்தைகள் ஒரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியாக கற்றுக்கணும் ப்ரிஃபரபிளி மலையாளம் ஆர் ப்ரிஃபரபிளி கன்னடா ஆர் தெலுங்கு ஏன்னா பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய லிட்ரேச்சரை என் குழந்தைங்க கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் கர்நாடகாவில் எஸ் எல் பைரப்பா அதே மாதிரி மலையாளத்தில் அற்புதமான எழுத்தாளர்கள் இருக்காங்க அதை கற்றுக்கணுன்னு நினைக்கிறேன் நான்காவது மொழியாக ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி அது சமஸ்கிருதமோ ஹிந்தியோ மூன்றாவது மொழி சவுத் இந்தியன் லாங்குவேஜ் என்னுடைய குழந்தை கற்றுக்கங்க ஆனால் என்னுடைய பையனு இன்றைக்கி மூன்று மொழியில் இருக்கா ஸ்கூலில் ஆப்ஷன் கொடுக்குறாங்க அவங்க ஸ்கூலில் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க வீட்டில் என்னுடைய மனைவி உட்பட எல்லாத்தையும் நான் சொல்கிறது நான் கனடா மொழியை இருபத்தி ஆறு வயசில் கற்றுக்கிட்டேன் எனக்கு இன்னைக்கு கனடா லிட்ரேச்சர் ஓரளவுக்கு தெரியும் அங்கே என்ன பேசுகிறாங்க சாகித்ய அகாடமியில் யார் ஜெயிச்சிருக்கிறாங்க கவிஞர் குயம்பு யார் தெரியும் எனக்கு அதே போல் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தெலுங்கு கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் ஏன்னா பிரச்சாரத்துக்கு போகிறோம் என்னால் இங்கே பேச முடியல ஏன்னால் ஹிந்தியும் சரியாக வராதனால இந்த தெலுங்கானா பிரச்சாரம் பெரிய தடுமாற்றம் எனக்கு நான் கோல் வச்சுருக்கேன் அடுத்த முறை தெலுங்கா தெலுங்கானா ஆந்திரா போகும் பொழுது சரளமாக நான் தெலுங்குகில் பேசணும் ஏன்னா என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் எல்லா இந்தியர்களையும் பிரதர்ஸாக பார்க்குறேன் ஒரு மொழி கற்றுக்கிறனால நான் ஏன்னா நான் தெலங்கானாவில் போய் பேசும்போது எனக்கு தமிழனா பார்க்குறேன் அது எனக்கு பெருமை நான் வந்து கர்நாடகாவில் பேசும்போது எனக்கு தமிழனா பார்க்குறாங்க கேரளா போகும்போது தமிழனா பேசுகிறாங்க ஒரு மொழி கற்றுக்கறனால என்னுடைய தாய்மொழி குறைந்து விடும்னு யார் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் என்னுடைய தாய் சிறப்பானவள் நான் சொல்கிறத விட என்னுடைய உறவினர்கள் சொல்லணும் என் தாய் சிறப்பானவர்கள் தமிழ்மொழி சிறப்பானதுன்னு நாம் சொல்கிறத விட தமிழ்மொழியை கற்றுக்கிட்டு யூபியில் ஒரு குழந்தை சொல்லவும் இதுதான் திருக்குறளா இதுதான் கம்பராமாயணமா எவ்வளோ அற்புதம் அந்த குழந்தை சொல்லும் பொழுது தான் என்னுடைய தாய்மொழி சிறப்பு பிறகு அதையே முதலமைச்சர் புரிஞ்சுக்கலேன்னு நினைக்கிறேன் இங்கிலீஷ் வேணும் டைம் ஆச்சு நான் போய் ரெடி ஆகி திரும்ப வேண்டும்